உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்னைக்கு நாம குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி பிரான் ஃப்ரை தான் ரெடி பண்ண போறோம். அரை கிலோ பிரான் நான் எடுத்து அதை மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இதுல நான் வந்து ஒன்றரை ஸ்பூன் கார்ன்ஃபிளவர் போட்டுக்கிறேன். அதான் அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், அரை ஸ்பூன் மிளகுத்தூள், ஒன்றரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். இவ்வளவும் போட்டால் கரெக்டாக இருக்கும். அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதை அப்படியே போட்டுட்டு தண்ணி விடாம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா இதை தண்ணியில நல்லா கழுவி சுத்தம் பண்ணதுனால அதுல உள்ள அந்த ஈரமே இதுக்கு போதும், எக்ஸ்ட்ரா தண்ணி தேவையில்லை. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கு பிறகு ஒரு அரை ஸ்பூன் சால்ட்டு போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் சால்ட்டு கரெக்டாக இருக்கும். இதை நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே வச்சிடலாம். வச்சுட்டு அதுக்கு பிறகு நம்ம எடுத்தோம்னா மேலே வந்து கொஞ்சம் ட்ரையாக இருக்கும், கீழே அடியில் பார்த்தீங்கன்னா ஈரமாக இருக்கும். அதை ஒரு வாட்டி நாம பெரட்டி விட்டுட்டு தோசைக்கல்லை அடுப்பில் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அது ஹீட் ஆனதும் அழகா அதில் போட்டு எல்லாத்தையும் வேக வைக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா பரவலாக பரப்பி எடுத்து வச்சு அப்படியே வேக வைக்கலாம். பொன்னிறமாக அதை வந்து நம்ம புரட்டி போட்டு அப்படியே வேக வச்சு அப்படியே எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பொன்னிறமாக வேக வச்சு எடுத்து கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. சில குழந்தைங்களுக்கு கிரேவி பிடிக்கும், சில குழந்தைங்களுக்கு குழம்புல போட்டது பிடிக்கும். ஆனால் அதிகமாக நிறைய குழந்தைங்களுக்கு ஃபிஷ்ஷாக இருக்கட்டும், இது மாதிரி பிரானா இருக்கட்டும், சிக்கனாக இருக்கட்டும், எல்லாமே இந்த ஃப்ரை ஐட்டங்கள் தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குது. ஃப்ரை எல்லாம் வந்து சும்மா நாக்கு டேஸ்ட்டுக்கு தானே தவிர சத்துக்கள் வந்து அதில் இப்போ அந்த ஃப்ரை ஆகுறதுலயே கொஞ்சம் குறைஞ்சி போயிடும். இருந்தாலும் அதில் உள்ள சத்துக்கள் நம்மளுக்கு வந்து நிறையா உடலுக்கு கிடைக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா நம்ம எப்படியாவது அதை வந்து சமைச்சு டேஸ்டியாக நம்ம வந்து சாப்பிட்டாகணும். அப்போ குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம செஞ்சு அதை டேஸ்டியாக கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால தான் நான் இன்னைக்கு இந்த பிரானை வந்து இதை மாதிரி பொன்னிறமாக வேக வச்சு அப்படி எடுக்கிறேன். இதே மாதிரி எல்லாத்தையுமே வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ குழந்தைங்களுக்கு சாப்பிட கொடுக்கலாம்.
சூப்பரா இருக்குமா.
Thank you
மா செம்மையா இருக்கு.
thank you. Prawn வறுவல்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதை வந்து கிரேவியா குழம்பா அப்படியெல்லாம் வச்சு கொடுக்கறத விட இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கறது தான் ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்களும் சொல்லிட்டாங்க, வீட்டில் பெரியவங்களும் எல்லாம் டேஸ்ட் பார்த்தாச்சு, செமையாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்க. பிரான் வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் நிறையா கொடுக்கணும், நல்லா நிறைய சத்துக்கள் இருக்குது அதில். இப்போ நாம் வந்து எந்த அளவுக்கு இதை வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்குறோமோ அது வந்து பெரியவங்களா அவங்க ஆன பிறகு அந்த சத்துக்களால் அவங்களுக்கு ஆரோக்கியம் நிறைய கிடைக்கும். அதனால் குழந்தைங்க விரும்பி சாப்பிட்றது மாதிரி நம்ம சமைச்சு கொடுக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.